கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என் சாமர்த்தியமும் என் கை பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாக இருந்து. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் மோசேக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட வசனம். அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருப்பாருன்னா, நிறைய பிரமாணம் கொடுத்துருப்பாரு, இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. அதில் ஒன்று என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ உன்னை கண்டிப்பாக நீ உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பொருளாதார ரீதியாக உன்னை உலக ரீதியாக ஆசீர்வதிக்கும் போது, நீ உன் ஐஸ்வர்யத்தை பார்க்கும்போது என்னுடைய பலன், என்னுடைய சாமர்த்தியம், நான் என் திறமையாக இவ்வளோதான் சம்பாதிச்சேன், எவ்வளோ இருந்தேன், என்னுடைய பலன் சம்பாதிச்சதுன்னு சொல்லி நீ மற்றவங்கள்ட்ட சொல்லவும் கூடாது, உன் இருதயத்தில் நினைக்கக்கூடாது. நம்ம எல்லாம் சொல்லாமல் இருப்பாங்க, இருதயத்தில் ஒரு நினைப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடாது சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது அடுத்து வர அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் என்ன சொல்லியிருப்பார், இந்த மோசேட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதன் நிமித்தம் சில குறைகள் உனக்கு வரும் போட்டுப்பார். ஸோ நம்ம வாழ்க்கையில் அநேக நம்ம இப்போ எந்த லெவலில் இருக்கும்னு தெரியாது. நம்ம அந்த குறைகளில் இருக்க குறைகளான காலங்கள் இருக்குமா, இல்லை ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முன்ன இருக்குமான்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் இந்த தினத்தை ஒரு மன்னிப்பு கேட்போம். ஏதாவது ஒரு பெருமையோ ஏதாவது நினைச்சிருந்தோம் மன்னிப்பு கேட்போம். என்னையுள்ள காலத்தில் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி இருப்போம். கண்டிப்பாக இந்த உலகத்தை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். உலக ரீதியாக நான் சகல ஆசீர்வாதம் தருவார். தரும்போது உங்கள் இருதயத்தில் தாழ்த்தி எந்த ஒரு பெருமை வராமல் காத்துக்கொள்வோம். இந்த உலகத்தில் அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை மாற்றுவார். இந்த உலகத்திலையும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்திலும் ஆயத்தப்படுத்துவீங்க. அநேகர் ஆயத்தப்படுத்துவோம், தேவன் பயன்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.